மகாபாரத போர்ல பீஷ்மர் அம்பு படைகளை விழுந்ததுக்கு அப்புறமா துரோணாச்சாரியார் கௌரவர்கள் படையோட தலைமை தளபதி பொறுப்பை ஏத்துப்பாரு. துரோணரோட சக்தி வாய்ந்த தாக்குதலால பாண்டவ சேனையை கொத்து கொத்து அழிஞ்சுக்கிட்டே வந்தாங்க. அர்ஜுனன் துரோணரோட தாக்குதல இருந்து தப்பிப்பாரே தவிர துரோணரை எதிர்த்து ஒரு அம்ப கூட விட மாட்டாரு. இப்படியே போச்சுன்னா துரோணர் பாண்டவர்களை கொன்னு போரை முடிச்சிருவாருன்னு கிருஷ்ணருக்கு நல்லாவே தெரியும். அதனால கிருஷ்ணர் துரோணரை கொல்ல சூழ்ச்சி பண்ணுவாரு. கிருஷ்ணர் பீமனை கூப்பிட்டு, பீமா, போர்க்களத்துல அஸ்வத்தாமன் ஒரு யானை இருக்கும், அந்த யானையை கண்டுபிடிச்சு கொன்னுடுன்னு சொல்லுவாரு. பீமனும் கிருஷ்ணர் சொன்ன மாதிரி அஸ்வத்தாமன் யானையை கண்டுபிடிச்சு அவரோட கதையாலே அடிச்சு கொல்வாரு. அடுத்த நொடியே பீமன் துரோணர் கிட்ட போய், துரோணரே, நான் என்னோட கைகளால அஸ்வத்தாமனை கொன்று விட்டேன்னு சொல்லுவாரு. துரோணர் தர்மர் கிட்ட, தர்மா, உண்மையாவே அஸ்வத்தாமன் இறந்து விட்டாரான்னு கேட்பாரு. அப்போ தர்மன் துரோணர் கிட்ட என்ன சொல்லுவாருன்னா, அஸ்வத்தாமன் யானை இறந்து விட்டாருன்னு சொல்லுவாரு. ஆனா துரோணருக்கு அஸ்வத்தாமன் இறந்து விட்டாருன்னு மட்டும்தான் காதுல கேட்கும். உடனே துரோணர் அவரோட ஆயுதத்தை கீழே போட்டு தியானம் பண்ணுவாரு. அந்த சமயம் தான் திருஷ்டத்யும்னன் அவரோட வாள் எடுத்து துரோணர் தலையை வெட்டுவாரு.